السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله. قال الله تبارك وتعالى: ولا تهنوا ولا تحزنوا وأنتم الأعلون. صدق الله العظيم. அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலாவுடைய மாபெரும் கிருபையால் ரமலானுடைய நோன்புகளில் இரண்டு நோன்புகளை பரிபூர்ணமாக நிறைவேற்றியவர்களாக மூன்றாவது நோன்பிற்காக வேண்டி தராவீஹ் தொழுகை தொழுதுவிட்டு குர்ஆன் ஷரீஃபிலே சூரா ஆல இம்ரான் நிறைவு செய்துள்ளோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா இன்றைய ஓதப்பட்ட மிக முக்கியமான இரண்டு வசனங்கள் சமூகத்தினுடைய கட்டமைப்பு, மூன்று வசனங்களுடைய ஆரம்பம், லந்தனாருடைய ஜுசுடைய ஆரம்பம், வாத்தசிமு பிஹபிலில்லாஹி ஜமீஆ என்று அல்லாஹு தஆலா அந்த வசனத்தை சொல்லும் பொழுது அல்லாஹுடைய ஒற்றுமை என்ற கயிற்றை பலமாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தஆலா கூறுகின்றான். அடுத்து மூமின்கள் வலா தஹினு வலா தஹசனு, வலா தஹினு நீங்கள் தைரியம் இழந்து விடாதீர்கள், வலா தஹசனு கவலையும் அடையாதீர்கள், வாந்துமுல் ஆலௌன் இன் குன்தும் முஃமினீன் நீங்கள் தான் உயர்ந்தவர்கள், நீங்கள் உண்மையான மூமினாக இறை நம்பிக்கையாளர்களாக இருந்தால். இறுதி வசனம், யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸ்பிரு வஸாபிரு வராபித்து வத்தகுல்லாஹ லஅல்லக்கும் துஃப்லிஹூன். ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் பொறுமையாக இருங்கள், வஸாபிரு கஷ்டங்களை சிரமங்களை சகித்துக் கொள்ளுங்கள், வராபித்து உங்களுக்கு மத்தியில் பலப்படுத்திக் கொள்ளுங்கள் ஒருவருக்கொருவர், வத்தகுல்லாஹ அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், லஅல்லக்கும் துஃப்லிஹூன் நீங்கள் வெற்றியாளர்களாக ஆகக்கூடும். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ஒட்டுமொத்த முஸ்லிம் சமூகம் எவ்வாறு இருக்க வேண்டும்? இன்றைக்கு நம்மிடத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், நான் அவ்வளவு தொழுவேன், நீங்க என்ன இப்படி தொழுறீங்க, அதை பற்றி நாம யோசிக்க கூடாது. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தொழுகையினுடைய எண்ணிக்கை அளவு இருக்கலாம், கூடுதல் இருக்கலாம், குறைவுகள் இருக்கலாம். ஆனால் அதிலே நாம் நமக்கு மத்தியில அன்பை இழந்து விடக்கூடாது, நமக்கு மத்தியில ஒற்றுமை இழந்து விடக்கூடாது, ஒற்றுமை இழக்கக்கூடிய சமூகமாக நாம் ஆகிவிடக்கூடாது. அல்லாஹு தாலா நமக்கு இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு விஷயத்திலே பிடிக்காமல் போகலாம், அதிலே நாம் அந்த விஷயத்தை நாம் கண்டு கொள்ளக்கூடாது. நமக்கு பிடித்தமான விஷயங்கள், மார்க்கமான விஷயங்கள், மார்க்கம் எதிரே நம்மை ஒற்றுமையோடு இருக்க சொல்கின்றதோ அதில் நாம் ஒற்றுமையோடு இருக்க வேண்டும். நமக்கு மத்தியிலே அல்லாஹு தாலா எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை அழகாக சொல்லி காட்டியிருக்கின்றான்.
நாம் தைரியம் இழந்து விடவே கூடாது. முஸ்லிம் சமூகம் எந்த ஒரு விஷயத்திலும் கவலை அடையக்கூடாது. மூமின்களுடைய அடையாளத்திற்கு மாற்றமானது கவலை அடைவது. ஒரு மூமியிடத்தில் இருக்கக்கூடாத குணாதிசயம் என்னது? கவலைகள் இருக்கக்கூடாது. அந்த கவலை எப்படிப்பட்டதாக இருக்கணும்னு சொன்னா உம்மத்துடைய கவலை இருக்கணும். எந்த கவலை இருக்கணும்? உம்மத்துடைய கவலை. உம்மத்து வழிகெட்டு போகின்றது, அந்த உம்மத்தை நான் சரியான முறையில் நானும் சரியாக இருக்க வேண்டும், என்னுடைய சமூகத்தையும் சரியாக கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த எண்ணத்துல கவலை இருக்க வேண்டும். தப்லீக் ஜமாத் நம்ம சொல்லுவோமா இல்லையா? நான்கு விஷயங்கள் இருக்கணும். என்னென்ன? ஃபிக்ர் இருக்கணும். என்ன இருக்கணும்? ஃபிக்ரு, கவலை இருக்கணும். அதுபோல ஆஹ் சபூர் இருக்கணும். நம்ம போகக்கூடிய இடத்துல பிரச்சனைகள் வரும், திட்டுவாங்க, அது பொறுமை இருக்கணும். அடுத்தது அல்லாஹ் அடுத்தது சொல்லப்படுகிற சுக்குரு இருக்கணும். என்ன இருக்கணும்? ஃபிக்ரு, சுக்குரு, சபுர் இருக்கணும். வேற என்ன? நாலாவது என்னது? திக்ரு இருக்கணும். திக்ரு, அல்லாஹுடைய நினைவுகள் எப்பொழுது இருக்கணும்? அல்லாஹுடைய நினைவுகள் எப்பொழுது இருக்க வேண்டும்? இது சாதாரணமானதல்ல. நம்முடைய வாழ்க்கையில என்றைக்கும் நாம் இருக்க வேண்டியது பிக்ரு இருக்கணும், சுக்குர் இருக்கணும், சபுர் இருக்கணும், திக்ரு இருக்கணும். இதுதான் நம்முடைய ஒற்றுமை என்ற பலத்தை உண்டாக்கும். நமக்கு மத்தியில அல்லாஹு தாலா யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸ்பீரு, நீங்கள் பொறுமையோடு இருங்கள். நமக்கு வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் நாம் பொறுமையோடு இருக்க வேண்டும். ஒருவருக்கு ஒருவர் சாபிரு, நீங்கள் என்ன செய்து கொள்ளுங்கள், ஒருவருக்கு ஒருவர் உங்களுடைய கவலைகளை நீங்கள் அதை அது விஷயத்திலே சகித்துக் கொள்ளுங்கள், கஷ்டங்களை சகித்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தாலா கூறுகின்றான். வராபித்து, உங்களுக்கு மத்தியில பலப்படுத்திக் கொள்ளணும். நமக்கு மத்தியில முஸ்லிம் சமூகம் கஷ்டவாளிகளாக இருக்கிறார் சொன்னால் அந்த கஷ்டத்தை நாம் பலமாக ஆக்க வேண்டாம். அல்லாஹு தஆலா அதன் மூலமாகத்தான் வெற்றி தருகின்றான். எனவே அல்லாஹுக்கு பிடித்தமான அடியார்களாக நம் அனைவரிலும் அல்லாஹு தஆலா ஆக்கியல்வானாக. வாஹிர்.